பிரார்த்தனை. நலம் தரும் இறைவா, என் எண்ணத்தில் சொல்லில் தேன் பொழிக. எம்மால் மாசுறாமல் உம்மையும் உம்மால் உயிர் கெடாமல் எம்மையும் காத்தருளுங்கள். பிறருக்கு சிந்த கண்ணீர் கொடுங்கள். எமக்கு சிந்த வேர்வை கொடுங்கள். சக்தி உள்ள வயதிலும் சந்தர்ப்பம் உள்ள பொழுதிலும் ஒழுக்கம் பழுத்த உள்ளம் கொடுங்கள். தாங்க முடிந்த தோல்வி கொடுங்கள். கர்வம் பூசாத வெற்றி கொடுங்கள். கவரல் ஒழிந்த செல்வம் கொடுங்கள். பொறாமையுறாத புகழ் கொடுங்கள். எல்லோரும் சிரிக்கின்ற வாழ்வு கொடுங்கள். எதிரியும் அழுகின்ற மரணம் கொடுங்கள். மேகத்தின் இடியோ செய்யாத பழியோ தலையில் விழாமல் தடுத்தாட்கொள்ளுங்கள்.
எங்கள் வாழ்வை கோப்பையில் ஊற்றும் போதே உடைத்து விடாதீர்கள். நிறைந்த பிறகு வழிய விடுங்கள். இப்படிக்கு கவிஞர் வைரமுத்து. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு எங்களுடன் இணைய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பெல் ஐகானையும் அழுத்துங்கள். ஷேர் பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்திடுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் அடுத்த காணொளியில் இணைவோம். காணொளியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி.